இதனால ஊர் பொதுமக்களுக்கு என்ன தெரிவிக்கிறேன்னா, கோலம் போட்டிருந்த ராணிய சொட்ட சுந்தரம் கைப்பிடிச்சு வலிச்சிட்டாருங்கோ. எல்லாரும் பஞ்சாயத்து வந்துருங்கோ.
தம்பி, இல்லப்பா, என்ன தண்டாரம் அடிக்கிற?
கோதுமை நகர்ல கோலம் போட்டிருந்த ராணிய சொட்ட சுந்தரம் கையை பிடிச்சி வலிச்சிட்டாரு. அதனால பிராது குத்துருக்கோம். எல்லாரும் ஆறு மணிக்கு பஞ்சாயத்துக்கு வந்துருங்க.
அட சொட்ட சுந்தரம்,
Few moments later.
ஊரே கூடி நிக்குது பஞ்சாயத்துக்காக. இந்த மானக்கட்ட நாட்டாமை என்ன காணுவைய?
அதானே, இன்னும் தல நாட்டாமே ஆளை காணோமே.
ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த காலத்து ஆமா கிடையாது. அவரு நாட்டாம லேட்டா தான் வருவாரு. வெயிட் பண்ணுங்க.
நல்லா கதையா இருக்குதே. நம்மளுக்கு ஒரு நாயம், நாட்டாமைக்கு ஒரு நியாயமா? வர சொல்லுங்க நாட்டாமைய.
ஏண்டா வெத்தலை முக்கா, தண்டாரம் ஒழுங்கா போட்டியா இல்லையா? ஆளுங்களே காணோம்.
நம்ம வந்து ஒரு மணி நேரம் ஆகுது, நாட்டாமையும் காணோம், கூட வர சொம்பும் காணோம். வரட்டும், நான் வச்சுக்கிறேன்.
ஏண்டா புல்லாங்குழல் மூஞ்சி, பத்து ரூபாய்க்கு வேர்க்கடலை வாங்கி கொடுத்தா இன்னைக்கு ஃபுல்லா உக்காந்து நீ இங்கேயே கிடப்ப. உனக்கு நாட்டாம வர டைம் ஆயிடுச்சா? ஒழுங்கா இங்கேயே இரு.
ஏய் ராணி, நாட்டாம வர லேட்டாகும் போல இருக்குது, வா அப்படியே டூயட் பாடிட்டு வரலாம்.
அடி செருப்பால வாழ்க்கையை கெடுத்து போட்டு திரும்பி டூயட் பண்ணலங்க. அப்புறம் நாட்டா மொத்தம் உன்னை வச்சுக்கிறேன் நான்.
அந்த வழுக்கத்தால தான் உன்னை கட்டிக்கிறேன் கட்டிக்கிறேன் சொல்றேன், நீ வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன் சொல்ற. ஒண்ணுமே புரியல. நாட்டாம வரட்டும்.